கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். gv prakash விவாகரத்தா. gv prakash இசையமைப்பாளர். அவர் தன்னுடைய காதல் மனைவி பின்னணி பாடகி சைந்தவியை பிரிந்து வாழ்கிறார். கோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்து இருவரும் சுமூக பேச்சு அடிப்படையில் விவாகரத்து பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களுக்குள் எந்தவித தகராறும் இல்லை. என்னுடைய மிகச்சிறந்த நண்பர் என்று இசையமைப்பாளர் gv பிரகாஷை முன்னாள் மனைவி சைந்தவி புகழாரம் சூட்டிக்கொண்டே இருக்கிறார். அதை உறுதிப்படுத்தும் வகையிலே சமீபத்திலே வெளிநாடு இசை நிகழ்ச்சி மேற்கொண்டார் gv prakash. அந்த நிகழ்ச்சியிலே சைந்தவி கலந்து கொண்டு gv prakash குமாருடன் பாடினார். பெருத்த வரவேற்பை பெற்றது. மீண்டும் மீண்டும் அதே பிரச்சனையை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சைந்தவி சொன்னார், நானும் gv prakash குமாரும் நல்ல நண்பர்கள். என் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர் gv prakash. அவரை பற்றி நானோ என்னை பற்றி அவரோ எந்த வார்த்தையும் தப்பாக இதுவரை சொல்லவில்லை. வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக நாங்கள் இருவரும் கண்டிப்பாக இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்திருக்கிறார் சைந்தவி. முன்னாள் மனைவியின் அறுவை சிகிச்சை ஓடோடி சென்று உதவிய AR ரஹ்மான். AR ரஹ்மானும் அவருடைய மனைவி சாய்ரா பானுவும் சுய உடன்பாட்டின் அடிப்படையில் இருவரும் பிரிந்து வாழ்கிறார்கள். அதாவது பிரிந்து வாழ்கிறார்களே தவிர இருவரும் ஒருவரை ஒருவரை பற்றி குறைவை சொல்லவே இல்லை. சமீபத்திலே சாய்ரா பானு ஒரு அறிக்கை விட்டார், எனக்கு உடல்நலம் சரியில்லை. ஆனால் அந்த உடல்நலம் சரியில்லை என்று சொல்லும் பொழுது என்னுடைய கணவர் AR ரஹ்மான் அவருடைய இசைத்தொழிலை சரியாக கவனிக்க முடியாது. எனவே அவரிடம் வந்து நான் கொஞ்ச நாள் பிரிந்து வாழ்ந்தால் அவருக்கு நிம்மதி இருக்கும், தொழிலில் ஈடுபடுவார் என்ற காரணத்திற்காக பிரிந்து வாழ்கிறேன் என்று சொன்னார். சமீபத்திலே சென்னை மருத்துவமனையிலே சாய்ரா பானுவுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இதை அறிந்த இசையமைப்பாளர் AR ரஹ்மான் நேராக மருத்துவமனைக்கு சென்று தேவையான மருத்துவ உதவிகளை செய்தார் AR ரஹ்மான். இதை பற்றி சாய்ரா பானுவின் வக்கீல் வந்தனா ஷா தன்னுடைய கட்சிக்காரர் சாய்ரா பானுவின் மருத்துவ சிகிச்சைக்கு உதவிய அத்தனை பேருக்கும் நன்றி என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நடிகர் பாலா மீது முதல் மனைவி போலீசில் புகார். நடிகர் பாலா பல தமிழ் படங்களில் நடித்தவர், மலையாளங்களில் பல படங்களில் கதாநாயகன் நடித்தவர். இவர் இயக்குனர் சிறுத்தை சிவாவின் உடன் பிறந்த தம்பி. ஆரம்பத்தில் பாலா அமிர்தா சுரேஷ் என்ற பின்னணி பாடகியை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு ஒரு மகள் இருக்கிறார். அவரை விவாகரத்து செய்தார். அதுக்கப்புறம் எலிசபெத் என்ற ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். அதுக்கப்புறம் எலிசபெத்தையும் விவாகரத்து செய்தார். இப்போ லேட்டஸ்ட்டாக மூன்றாவது மனைவி அவருடைய சொந்த மாமன் மகளை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இவர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். இப்போது மூன்றாவது மனைவியுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நடிகர் பாலா. நடிகர் பாலா மீது அவருடைய முதல் மனைவி, விவாகரத்து செய்த மனைவி அமிர்தா சுரேஷ் பின்னணி பாடகி கொச்சி காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். என்ன கொடுத்துருக்காருன்னா, எனக்கும் என்னுடைய முன்னாள் கணவர் பாலாவுக்கும் விவாகரத்து ஒப்பந்தம் அடைஞ்சு அதில் 5வது பக்கத்தை போலியாக தயாரித்து இன்சூரன்ஸ் கம்பெனியில் கொடுத்து ஏமாற்றிருக்காரு. என்னுடைய மகளுக்கான இன்சூரன்ஸ் 15 லட்சத்தை அவரே கையெழுத்து போட்டு எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இன்சூரன்ஸில் என் பெயர்கள் இருந்த நிதியையும் எடுத்திருக்கிறார். எனவே பாலாவை விசாரித்து அவர் மோசடியை கண்டுபிடித்து அதற்கான இழப்பீட்டுத் தொகை அவரிடமிருந்து வாங்கி தரும்படி நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார் முதல் மனைவி அமிர்தா சுரேஷ். இதன் காரணமாக நடிகர் பாலா மீது போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே அமிர்தா சுரேஷை பாலியல் பலாத்காரம் செய்ததாக, அவருடைய மகளை வழிமறித்து அடித்ததாக ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. அந்த கேஸும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. நடிகர் பாலா மூன்றாவது திருமணம் செய்தும் அவருடைய முதல் மனைவிகளால் அவருக்கு ஏற்படுகிற இன்னல்களை பாவம் ஏழரை சனியோ என்னமோ தெரியல தாங்கி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். கலைஞர் டிவியில் தொடர் நடிக்கிறார் எஸ்.வி. சேகர். ஆரம்பத்தில் தொலைக்காட்சி, அதுக்கப்புறம் சன் டிவிலெல்லாம் நிறைய தொடர்கள் இயக்கி தயாரித்து நடித்து கொண்டிருந்தார். சமீபத்தில் எஸ்.வி. சேகர் தன்னுடைய நாடக விழாவை முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடத்தினார். இதைத் தொடர்ந்து அவர் திமுகவில் சேரப்போகிறார் என்று பேச்சு அடிபட்டது. ஆனால் இப்போது கலைஞர் டிவியில் எஸ்.வி. சேகர் ஒரு தொடரை தயாரித்து அதில் நடிக்க இருக்கிறார். அந்த தொடரில் விஜய் டிவியில் பூங்காற்று திரும்புமா என்ற தொடரில் நடித்துக் கொண்டிருக்கும் சோபனா கதாநாயகியாக நடிக்கிறார். விஜய் டிவியில் தொடரில் நடித்துக் கொண்டிருக்கும் ஒரு நடிகை கலைஞர் டிவியில் ஒரு தொடரில் நடிப்பது இதுவே முதல் தடவை. திரைப்பட தொழிலாளர்களுக்கு 90 ஏக்கர் நிலம் 99 ஆண்டுக்கு குத்தகைக்கு விட்டு தமிழக அரசு உத்தரவு. திரைப்பட தொழிலாளர்களுக்கென்று வீடு இல்லை. அது ஆரம்பத்தில் வேளச்சேரியில் ஒதுக்கப்பட்டது. வேளச்சேரி ரொம்ப தூரமாக இருக்குது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த சமயத்தில் சரத்குமார், விஜயகாந்த் ஆகியோர் நடிகர் சங்க தலைவர்களாக இருந்தார்கள். அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பையனூரில் 90 ஏக்கர் நிலத்தை அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் திரைப்பட தொழிலாளர்களுக்கு என்று கொடுத்தார். அதற்கப்புறம் அந்த இடத்துல சும்மா தான் கிடந்துச்சு, யாரும் அங்கே போய் வீடு கட்டலை. என்றால் திரைப்பட தொழிலாளர்கள் அந்த இடத்துல முதலீடு செய்வதற்கு விரும்பவில்லை. அதற்கப்புறம் ஒரு 50 கோடி முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா கொடுத்தார். அந்த அடிப்படையில் பெப்சி தலைவர் செல்வமணி பையனூரில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான சினிமா செட்டு போட்டார். அந்த செட்டில் பல படங்கள் படப்பிடிப்பு நடந்தன. சமீபத்திலே விஜய் படப்பிடிப்பு கூட அங்கே நடந்தது. அதே இடத்துல கொஞ்சம் தள்ளி ஒரு அரை ஏக்கரில் கலைப்புலி தானு ஒரு செட்டு போட்டிருக்காரு, குத்தகைக்கு வாங்கி அவர் வாடகைக்கு எடுத்துக்கொள்கிறார், குத்தகையை பெப்சி கொடுத்துறார். இந்த சூழ்நிலையிலே அந்த பெப்சி அந்த பையனூர் நிலம் குத்தகை முடியும் தருவாயில் இருந்தது. இதனால் இன்றைக்கு பெப்சி செல்வமணி மற்றும் தயாரிப்பாளர்கள் எல்லோரும் முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார்கள். அந்த அடிப்படையில் 90 ஏக்கர் நிலத்தை ஒரு வருடத்துக்கு 1000 ரூபாய் லீஸுக்கு தமிழக அரசு 99 ஆண்டுகளுக்கு புதுப்பித்து கொடுத்திருக்கிறது. இந்த புதுப்பித்தல் உத்தரவை மாண்புமிகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சார்பில் துணை முதல்வர் udhayanidhi stalin என்று அறிவித்தார். அப்போது அவர் சொன்னார், 99 வருடங்களுக்கு ஆண்டுக்கு 1000 ரூபா. இதில் திரைப்பட தொழிலாளர்கள், சின்னத்திரை சங்கம், நடிகர் சங்கம் எல்லோருக்கும் வீடு கட்டி கொள்ளலாம் என்று அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதில் என்னென்னா, நடிகர் சங்கம், பெப்சி, சின்னத்திரை சங்கம், அது அல்லாமல் நடிகர் சங்கம் எல்லாத்துக்கும் அங்கே வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இதை கட்டமைத்து கொண்டு போய் வீடு கட்டப்போவது யார் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்குது. அதை சுமூகமாக பேசி நடிகர் சங்கம், பெப்சி யூனியன், சின்னத்திரை சங்கம் எல்லாம் உட்கார்ந்து பேசினாங்கன்னா முடிவு நல்லபடியாக வரும். நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான வில்லங்கமான சினிமா செய்திகளுக்கு கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.